Hello friends, welcome to Information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, டிப்ளமோ ரிசல்ட்டு இந்த தேதி மாறாது, யார் சொல்ல முடியும்? இவர்கள் பார்க்க வேண்டாம் இந்த வீடியோவை. ஸோ முதல்ல நான் சொல்லிடுறேன், ரிசல்ட் அப்டேட்டு உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்டு இந்த வீடியோவை நீங்கள் பார்க்காதீங்க. ஸோ ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச பிறகு நீங்கள் ரிசல்ட்டை பாருங்கள். நீங்கள் போய் தேவையில்லாமல் யூடியூப்பில் போயிட்டு ரிசல்ட் வந்துடுச்சா வந்துடுச்சா அப்படின்லாம் நீங்கள் பார்க்கவும் தேவையில்ல, கமெண்ட்டில் வந்து ரிப்ளைவும் பண்ண தேவையில்ல. ஸோ எல்லாருக்கும் கஷ்டம். ஸோ வீடியோ நாங்கள் ஏன் போடுறோம் அப்படின்னா, ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதுக்கான அப்டேட் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ அதனால தான் அப்டேட்டை வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ வீடியோ பார்க்கறது பார்க்காதது உங்களுடைய விருப்பம். ரிசல்ட்டு அப்டேட்டு கேட்குற அந்த ஸ்டூடெண்ட்டுக்காக தான் நம்ம வீடியோ வந்து போடுறோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, டிப்ளமோ ரிசல்ட்டு இந்த தேதி மாறாது அப்படின்னு யாரால் சொல்ல முடியும் அப்படின்னா, ரிசல்ட்டு வெளியிடுறாங்க பாருங்கள், அவங்களால மட்டும்தான் கரெக்டாக இதுதான் இந்த டேட்டு இந்த டைமு இப்போ தான் நாங்கள் ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு அவங்க தான் உறுதியாக சொல்ல முடியும். ஸோ அப்போனா யார் இதை சொல்ல முடியும் அப்படின்னா, டோட் மட்டும்தான் கரெக்டாக இந்த தேதியில் இந்த டைமில் இப்போ ரிசல்ட் விட போகிறோம் அப்படின்னு சொல்ல முடியும். மற்றவர்கள் எல்லாருமே இப்போ நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா, ஏற்கனவே டோட்டில் வந்து ஃபஸ்ட் ஒரு டென்டேட்டிவாக ஒரு ஷெடியூல் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த டேட்டில் வந்து ரிசல்ட் வந்து நாங்கள் விடுவோம் அப்படின்ற மாதிரி, அதுவும் டென்டேட்டிவ் ஷெடியூல் தான் அவங்களும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் எக்ஸாம் நடக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மழையினால் எக்ஸாம்லாம் மாறிச்சு. ஸோ அவங்களும் பிளான் பண்ண மாதிரி சிலதெல்லாம் கரெக்டாக நடக்காது. ஸோ அதனால் டேட்டு முன்ன பின்ன மாறலாம். ஸோ ரிசல்ட்டு எந்த அப்டேஷனில் இருக்குது அப்படின்னா, ஸோ அது ரிலேட்டடாக இருக்கிறவங்க, ஸோ இந்தந்த வேலைலாம் நடக்குது, ஸோ இந்த பணிலாம் தெரியுது அப்படின்னு அந்த விஷயத்தை கேதர் பண்ணி தான் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து தெரிவிக்கிறோம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் எப்போ வரும் அப்படின்னு கேட்கறதுனால தான் இந்த வீடியோவை யூடியூபர்ஸ் யாராக இருந்தாலும் சரி அவங்க வந்து க்ரியேட் பண்ணி போடுறாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா டிப்ளமோக்கு ரிசல்ட்டு சம்மந்தமாக வீடியோ போடுறோம் அப்படின்னா ஒரு 2-3 பேர் தான் போடுறாங்க. ஸோ அவங்க வந்து அந்த பாலிடெக்னிக் ஓரியன்டாக இருக்கவே தான் போடுறாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்டு கையில் நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், ஸோ ரிசல்ட்டு தேதி வச்சு வீடியோ போட்டுலாம் பெருசாக யாருக்கும் எந்த லாபமும் யாரும் அடைய போகிறது கிடையாது. ஸோ ஸ்டூடெண்ட்டு நம்மளை நம்பி கேட்குறாங்களே, அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு தகவல் தெரிவிக்கணும் அப்படின்னு தான் நானாக இருந்தாலும் சரி, இன்னொரு சேனலில் ஒரு சார் போடுறாரு அவராக இருந்தாலும் சரி, ஸோ அதற்காக தான் தகவல் வந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ ரிசல்ட்டு எதிர்பார்ப்பு இருக்கிறவங்க மட்டும் பாருங்கள். இப்போ நீங்கள் யூடியூப்பில் வேறு வீடியோ எதுவுமே மற்றபடி நீங்கள் கரெக்டான டீட்டெயில் இருக்கிறது மட்டும்தான் பார்க்குறீங்களா அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது. யூடியூப்பில் நீங்கள் ஏதாவது ஓப்பன் பண்ணிங்கன்னா ஓப்பன் பண்ண போக்கில் எந்தெந்த வீடியோவோ பார்க்குறீங்க. ஸோ நாங்கள் வந்து எல்லோரும் இந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நாங்கள் போடுறது இல்லை. ஸோ தேவைப்படுறவங்க மட்டும் இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். தேவைப்படுறவங்க மட்டும் நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிங்க, லிங்க்கு கீழே இருக்குது. அதே போல் நம்மளோட வெப்சைட்டில் அப்டேட் லைவாக கொடுக்குறோன்னு சொல்கிறோம். ஸோ இவங்களும் யார் தேவைப்படுதோ அவங்க மட்டும் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுங்க. ஸோ இந்த வீடியோ ஏன் இந்த மாதிரி நான் தெரிவிக்கிறேன் அப்படின்னா, ஸோ கமெண்ட்டில் வந்த தகவலுக்கு இது ரிப்ளை பண்ணதுக்காக தான் கொடுத்தோம். ஸோ ரிசல்ட்டே வராமல் இன்றைக்கி வரப்போகுது நாளைக்கு வரப்போகுது அப்படின்னு டெய்லியும் போட்டுலாம் இதில் ஒன்றும் யாருக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஸோ ஆத்தென்டிகேஷனாக ஒரு சில டேட் வந்து நம்மளுக்கு ஐடென்டிஃபிகேஷன் ஆச்சு, அந்த டேட்டு தான் எல்லாருமே சொல்லிட்டு வரோம். ஸோ டெய்லியும் வரோம்னா அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி நாங்களும் டெய்லியும் வரோம் டெய்லியும் வரோம்லாம் சொல்ல முடியாது, சரிங்களா? அதற்காக தான் இந்த டீட்டெயில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து யார் மனதையும் புண்படுத்துவதற்காகலாம் இல்லை, நாங்கள் ஏன் வீடியோ போடுறோம் அப்படின்னு தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் இப்போ போட்டிருக்கேன். ஸோ இதை பற்றி நீங்கள் தாராளமாக கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பதிலாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.